எல்லாருக்கும் வணக்கம். Ammavin Samayal Sivakami பேசுகிறேன். இன்றைக்கி சத்தான ஒரு கவுனி பாயசம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கவுனி அரிசி நல்லா கழுவிக்குங்க. வச்சுருக்கேன் பாருங்கள், இதான் கவுனி அரிசி. இதை நல்லா கழுவிட்டு நெய்யில் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பவுட்ரு கூட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், முந்திரி கருப்பு திராட்சை போட்டு ஏலக்காவோட பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே முந்திரி திராட்சையெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணியை ஊற்றி நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க, பாயில் பண்ணுங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலருங்க. இந்த கவுனி அரிசியை நம்ம அப்படியே பாயசம் செஞ்சால் அப்படியே அரிசி அரிசியாக இருக்கும். நம்ம இதை பவுட்ரு பண்ணி போடுறதுனால சீக்கிரமாகவும் வெந்தும், சீக்கிரமாக டைஜஷனும் ஆகும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுறேன். உங்களுக்கு சர்க்கரை தேவை என்னென்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போது பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் தேவையான பால், பசும்பால் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கலரி விட்டு நீங்கள் வந்து ஆற விட்டு குடிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ஒரு பொழுது நாள்லலாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தெம்பாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சத்தான பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை தேங்காய் பால் ஊற்றி வெல்லமும் போட்டு சாப்பிட்றலாம். அப்படி இல்லைன்னா பசும்பால் ஊற்றி சர்க்கரையும் போட்டு சாப்பிட்லாம். ரெண்டுமே ரெண்டு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படியே நாங்கள் வந்து கவுனியை வந்து குக்கரில் வேக வச்சு பாயசம் செஞ்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரமாகவும் வேலை முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுத்தத்துக்கு மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.